ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆவணி மாதம் எப்படி இருக்குது, இந்த ஆவணி மாதத்தை சிறப்பாக கடந்து வரதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம், என்ன தெய்வத்தை வழிபாடுகள் செய்யலாம், மேலே என்னென்ன விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான ஒரு முக்கியமான பதிவாக இந்த பதிவு இருக்க போகுது. அதனால் தொடர்ந்து பாருங்கள், எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு மாதத்தில் நிகழக்கூடிய கிரகநிலைகளை பொறுத்து தான் அந்தந்த மாதத்திற்கான பலன்கள் கணக்கீடு செய்வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நல்லது கெட்டதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரகங்கள் மட்டும்தாங்க. இந்த கிரகங்கள் சரியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும். அதே அந்த கிரகம் சரியாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னா சிறப்பான மாற்றங்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கால நேரம் நல்லா கூடி வர வரைக்கும் காத்திருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் அந்த பொறுமையை வந்து இழந்துட்டு நிறைய பேர் மன விரக்திக்கு ஆளாகி மன வேதனையில் நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக காலம் எல்லா நாட்களுமே நமக்கு கெடுதலை வந்து கொடுத்துடாது. கிரகநிலைகள் மாறும் பொழுது, சரியான காலகட்டங்கள் வரும் பொழுது நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும். அதனால் எல்லா ராசிக்காரர்களுமே தைரியமாக இருங்க. ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை நம்ம செய்யறதுனால அந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக பாதிப்புகளை வந்து நம்மளால் குறைக்க முடியும். ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான எதிர்காலம் வந்து அமையணும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக எல்லாருக்காகவும் நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஸோ நீங்களும் எல்லாரும் வளமோடு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. ஸோ எல்லாரும் எல்லாருக்காகவும் வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு ரொம்ப அதிகம். அதனால தான் கோவில் குடங்களில் எல்லாரும் ஒன்று கூடி எல்லாரும் நல்லா இருக்கணும், ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. ஸோ நீங்களும் அதே மாதிரி வேண்டிக்கோங்க, எல்லாருமே வந்து சிறப்பாக இருக்கணும். இப்போ வாங்க நம்ம ரிஷபராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு சுப கிரகம், செல்வ செழிப்புகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், கலை மற்றும் அழகு சார்ந்த விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கிரகம். இந்த டைம் அதுவும் பணவரவை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. யாரோட பார்த்தீங்கன்னா குருவோட இணைந்திருக்கிறாருங்க. இந்த குரு பார்த்தீங்கன்னா தனக்காரகன் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த குருவும் சுக்கிரனும் இணையும் பொழுது எப்படி வந்து நமக்கு மாற்றம் இல்லாமல் போயிடும்? கண்டிப்பாக நல்ல மாற்றம் இருக்குது. ஒரு முரண்பாடான கிரகங்களுடைய சேர்க்கையினால் பணம், பொருளாதார விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இறக்கம் அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஒரு சிலருக்கு ஏற்றங்கள் இருக்கும், ஒரு சிலருக்கு இறக்கங்கள் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் ஒரு மிதமிஞ்சிய பொருளாதார நிலையாக கூட இருக்கும். மற்றொரு சமயம் பார்த்தீங்கன்னா பண நெருக்கடி கூட ஏற்படலாம்.
இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்னன்னா, அந்தந்த ராசிக்காரர்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்குது, அவங்களுடைய கர்ம வினைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்கணும். அதனால் எதையும் செய்கிறதா இருந்தாலுமே நீங்கள் கரெக்டாக வந்து பிளான் பண்ணுங்கள். ஒரு சில நேரங்களில் நம்ம முறைப்படி திட்டமிடக்கூடிய விஷயங்கள் கூட செய்ய முடியாமல் போய்விடும். ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அது நடக்கக்கூடாது அப்படின்றது தான் விதி. அதனால் எப்போ நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அது கட்டாயமாக அப்போ நடந்தே தீரும். ஸோ அதனால் பொறுமையாக இருக்கணும். உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய வகையில் திடீர் திடீர்னு மாற்றங்கள் எல்லாம் அந்த டைமில் ஏற்பட போகுது ரிஷபராசி நேயர்களே. ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் அந்த மாற்றங்களானது இருக்க போகுது. நீங்கள் எப்போ நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்போ நடக்காமல் போகும். ஆனால் கண்டிப்பாக அது நடக்க வேண்டிய டைமில் கண்டிப்பாக நடந்துடும். அசுரகுரு, தேவகுரு இது ரெண்டு கிரகங்களும் ஒன்று இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அதுவும் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாங்க. ஸோ குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஏற்பட தான் செய்யும். இருந்த அதே நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் இனிமையான மாற்றங்களும் இருக்குது. சொத்து பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடியும். துணிந்து நீங்கள் எடுங்க, எந்த முடிவு வேணால் எடுங்க. அந்த முடிவை பார்த்து பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க ஆச்சரியப்பட்டு போவாங்க. அந்த மாதிரியான முடிவுகளாக இருக்கும் உங்களுடைய முடிவுகள். பூமி பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஸோ சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள்லாம் இந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருமண விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக தான் இருக்குது. ஏன்னா சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது இல்லையா? சுப நிகழ்ச்சிகளில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து விலக்கி கொடுப்பார். பூமி வாங்குறதுக்கான யோகம் இருக்குது, பூர்வீக சொத்துக்களால் லாபம் இருக்குது, உடன்பிறப்புகளால் லாபம் இருக்குது. எல்லா பிரச்சனையும் வந்து தீரக்கூடிய ஒரு டைமிங்காக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் இந்த ஆவணி மாதத்தில் ரெண்டாம் பாதி சூப்பராக இருக்குங்க. ஏன்னா சிம்ம ராசிக்கு சுக்கிரன் போயிடுவார். அப்போ உங்கள் ராசி அதிபதி சுகஸ்தானத்தில் இருந்து செல்லக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களை நிலவிட்டு வந்த குழப்பம் நீங்கி போகும். நிறைய புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ புகழ்பெற்ற இடங்களுக்கு இங்கே போயிட்டு வரணும் போகணும் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் இப்போ உருவாக்கிக்குவீங்க. அதுலேயும் குறிப்பாக ரிஷபராசியுடைய பெண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த போகிறீங்க. வசதி வாய்ப்புகள்லாம் பெருக ஆரம்பிக்கும். நிறைய நன்மைகள் வந்து தேடி வரப்போகுது. நல்ல நல்ல செய்திகளெல்லாம் கேட்பீங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க இருக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதுவும் வாழ்க்கை துணையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அதாவது ரிஷபராசியுடைய பெண்களே உங்களுக்கு ஆண்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருக்காங்கன்னா நல்ல வந்து வேலை கிடைக்கும் உங்களுக்கு. இல்லை ஒருவேளை ஆண்களுக்கு பெண்கள் அப்படி இருக்காங்கனாலும் வேலை கிடைக்கும். ஸோ வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். உதிரி வருமானம் அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு குடும்ப சுமையானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டு பேரும் வந்து வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கும் பொழுது அந்த இடத்துல கண்டிப்பாக கஷ்டம் குறையும். ஒருத்தர் செய்கிறது வேற, ரெண்டு பேர் செய்கிறது வேற இல்லையா? அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். சொத்துக்கள் மூலமாக லாபம் இருக்குது.
தாயோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா கூட இப்போ எல்லாம் சரியாக போயிடும். ஸோ பொது நலத்தில் இருக்கக்கூடியவர்களும் அப்படி தான், எதிர்பார்த்த பொறுப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எப்போதுமே நமக்கு முக்கியமான விஷயம்னா தைரியம் தான். தைரியத்தை விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. வேலை, தொழில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுலேருந்து வருமானமும் உங்களுக்கு நல்ல திருப்திகரமாகவே இருக்குங்க. ஒருவேளை தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த எல்லா விதமான மூலதனமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும், நல்ல கை கொடுக்கும். உத்தியோகத்திலலாம் எதிர்பார்த்த மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ வேலை செய்கிறவங்கெல்லாம் தைரியமாக இருங்க. மேலதிகாரிகளால் உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் எதுவும் வந்துடுமோ அப்படின்ற கவலையெல்லாம் படாதீங்க. ஏன்னா அவங்களால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இப்போதைக்கு வரப்போகிறது கிடையாது. கேட்ட நிதி உதவி கேட்ட இடத்துல இருந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கடனாக கூட அதை நீங்கள் வந்து கேட்கலாம், ஆனால் கண்டிப்பாக கிடைக்குங்க. வெளிநாட்டு முயற்சியிலையும் ஆதாயம் இருக்குது. கொடுக்கல் வாங்கலும் சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. வரவேண்டியதெல்லாம் உங்கள் கைக்கு இப்போ வந்து சேர ஆரம்பிக்கும். வியாபாரம், தொழில் எல்லாமே வந்து எதிர்பார்த்த லாபத்தை வந்து கொண்டு போய் சேர்க்க போகுது. இது இல்லாமல் பதவி நீடிப்பு வேணுமா, பதவி உயர்வு வேணுமா, சம்பள உயர்வு வேணுமா, இப்படி யாராக இருந்தாலும் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே வந்து நடக்கக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல காலம். கலைஞர்களுக்கெல்லாம் புதிய முயற்சியிலே வெற்றி கிடைக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக எல்லா விஷயத்தையும் வந்து துணிஞ்சு செய்யுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பை எதையுமே நீங்கள் நழுக விட்டுறாதீங்க. ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்துங்க. அதில் வெற்றியோ தோல்வியோ நம்ம அதில் எந்த மாதிரியான முயற்சிகளை எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து செய்யக்கூடிய விஷயம். இதில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதில் வந்து உள்ளேயே போக மாட்டாங்க. ஆனால் அதை பற்றின விமர்சனங்கள் வந்து அதிகமாக வந்து செய்வாங்க. செஞ்சு பாருங்கள், நல்லதா கெட்டதோ செய்யும் பொழுது தானே உங்களுக்கு அதில் வந்து எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். நஷ்டங்களோ லாபங்களோ அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்மளுடைய முயற்சிகளை வந்து அதில் எடுத்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த அளவுக்கு அதில் முயற்சி பண்ணுறீங்களோ, இன்கேஸ் ஒருவேளை அதில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துடுச்சு அப்படின்னா அதில் நீங்கள் வெளியே வரவே மாட்டீங்க. ஆன்மீகமும் அப்படி தான். நம்பிக்கை வச்சுட்டீங்க அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் அந்த நம்பிக்கையிலேருந்து உங்களால் மீண்டு வெளியே வரவே முடியாது. அதே ஒருத்தங்களுக்கு நம்பிக்கையே வரல அப்படின்னா அந்த நம்பிக்கையை வர வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஸோ எதையுமே வந்து நம்பி செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். கட்டாயமாக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட இந்த ரிஷபராசினியர்கள் இந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் அப்போ தான் வந்து ஒரு சில விஷயங்களில் முன்னெச்சரிக்கையாக இருக்க முடியும். பாதிப்புகள் வந்து ஏற்படாமல் இருக்கும். முன்பின் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரியாமல் இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம அதில் போய் மாட்டிப்போம். அதனால் எல்லா விஷயத்தையுமே தீர ஆலோசித்து செய்யணும். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தெரியாமல் கூட புதிய முயற்சிகள் வந்து எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு புதிய முயற்சிகளை வந்து தவிர்த்துக்கோங்க. ஏற்கனவே என்ன செய்துட்ருக்கீங்களோ அதையே வந்து செய்துக்கோங்க, அதுதான் நல்லதும் கூட.
சனி பகவான் வேற வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் புதுசாக நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம். அதே போல் ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எல்லாமே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும், வேலை நல்லா நடக்கும், லாபம் கிடைக்கும், நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும், 4 பேர் உங்களை மதிக்கிற மாதிரி நீங்கள் இருக்க முடியும். இப்படி எல்லாத்தையுமே அனுபவிக்கணும். சந்தோஷம் இருக்குது, இப்படி எல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நம்மளுடைய ஆரோக்கியம் வலுவாக இருக்கணும். அதனால் எப்போதுமே ஆரோக்கியத்தின் மீது முழுமையான அக்கறை செலுத்துங்க. இந்த பதிவு ரிஷபராசினியர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.